Channel. மணத்தக்காளி கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறணும். பருப்பை நம்ம தனியாக வேக வச்சுக்கிறலாம். பருப்பை அலசிட்டு அது கூட நாலஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி சேர்த்து இது வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றிக்கிறலாம் தேவையான அளவு. இது கூட மஞ்சள் தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து கீ கீரையை இது கூட போட்டு வேக வச்சு எடுத்துக்கரலாம். கீரையிலேயே தண்ணி விடும். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கரலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. வேக வச்சிருந்த பருப்பு கடையலை இதில் சேர்த்து கிண்டி விட்டுக்கரலாம். keeraikadaiyal நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை குழந்தைகளுக்கு சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.